பெண்கள், இளம் பட்டாளத்தினர், குடும்பத்தினர், அடுத்து சிறுபான்மையினர், இவங்க எல்லோரிடமும் ஆதரவு பெருகிருக்கு தவெகவுக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டுகள் சிஎம் டேபிளுக்கும் போயிருக்கு. அதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒர்க் பிளான்களை வகுத்திருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா கூட பனையூர்ல தவெக ஆலோசனை கூட்டத்திலையும் மாசேக்கள் கூட்டத்திலும் இந்த வர்க்கத்தினர்கிட்ட கூடுதலாக நம்ம கவனம் செலுத்துவோம், ஆதரவு பாசிட்டிவான ரிப்போர்ட்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை முறியடிக்கிற மாதிரி இங்க திமுகவிலையும் இப்ப புதிதாக 17 லட்சம் பெண்கள் பயனாளிகளா மாறி இருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டத்துல இணைச்சிருக்காங்க. அடுத்து இளம் பட்டாளத்தை கவர் பண்ற மாதிரி தொடர்ந்து இளைஞர் அணியினர் பல்வேறு பாசறை கூட்டங்கள், அறிவு திருவிழா உள்ளிட்ட பலவற்றையும் முன்னெடுத்திருக்காங்க. இப்ப திருவண்ணாமலையில துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் திரு Udhayanidhi stalin வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தை முன்னெடுக்கிறாரு. கிட்டத்தட்ட 1,30,000 நிர்வாகிகள் பங்கேற்பாங்க அப்படின்லாம் தெரிவிக்கிறாங்க. மூன்றாவதாக கிறிஸ்துமஸ் வர இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த நிகழ்ச்சிகள்லையும் அதிக அளவுல சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ பங்கேற்க இருக்காங்க. இவை எல்லாமே விஜயால ஏற்படுகின்ற சேதாரத்தை தடுத்து திமுக தான் இங்க வலுவான ஆதரவை பெற்று இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க அறிவாலயத்தினர்.